எப்பொழுதுமே கேட்டல் என்ற ஒரு பழக்கம் எம்மிடத்தில் இருக்க வேண்டும் கேட்டல் என்ற பழக்கம் அல்லாஹு தாலா நல்ல விஷயங்களை கேட்க செய்வது என்பது பெரிய ஒரு சில வேலை நீங்கள் கேட்க நினைத்திருக்க மாட்டீர்கள் சிலவேளை நீங்கள் கேட்க தேடி இருக்க மாட்டீர்கள் சில வேலை நீங்கள் கேட்பதற்கான எந்த முயற்சியும் கூட நீங்கள் எடுத்திருக்க மாட்டீர்கள் ஆனால் உங்கள் உள்ளத்துக்குள்ளே நல்ல உணர்வு இருந்திருக்கும் உங்கள் உள்ளத்துக்குள்ளே ஒரு நல்ல துடிப்பு இருந்திருக்கும் நல்லவைகளை தேடி போய் மஜ்ரிசுகள் உட்கார்ந்து இருப்பீர்கள் ஆனால் நல்லதை கேட்க வேண்டும் படிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்திருக்காது அல்லாஹு உள்ளத்தை பார்க்கிறான் அந்த சலாஹுல் கல் சில பொழுதுகளிலே உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொண்டு வந்து விடும் அல்லாஹு தாலா குரானிலே சொல்லுகின்றான் அல்லாஹு அவர்களிலே நல்லதை அறிந்திருந்தால் அவர்கள்ட்ட நல்லது இருக்குது என்று அறிந்திருந்தால் அல்லாஹு கேட்க செய்திருப்பான் அவர்கள் அல்லாஹ் அறிந்திருந்தால் அவர்களை கேட்க அல்லாஹ் تعالی சொல்றான் நல்ல செய்திகள் எமது காதலே வந்து விழுதல் இருக்கிறதே காதலே வந்து நமக்கு கிடைத்தல் இருக்கிறதே மாற்றத்துக்கான இன்னொரு படி அது முதலாவது நல்ல இடங்கள் நல்ல மஜிர்சுகள்ல நம்மளை உட்கார வைத்துக் கொள்ள நல்ல சூழல்களை உருவாக்கி கொள்ளல் இரண்டாவது நல்ல செய்திகள் எமது காதலே விழுகின்ற அமைப்புல நமது இடங்களை நம்ம வைத்துக் அதைத்தான் நல்லா உத்தார வளவு அலிமல்லாஹு ஹுஃபீஹிம் ஹைரன் அஸ்மஹும் என்று சொல்றாங்க எத்தனையோ விஷயங்கள் சஹாபாக்களுடைய காலத்தில் இஸ்லாத்தை ஏற்ற வரலாறுகளை நம்ம படித்திருக்கிறோம் அவங்க செஞ்ச வேலை என்ன கேட்காமல் காதல என்னது பஞ்சை அடைத்துக் கொண்டது அல்லாஹு தாலாவே குரான சொல்லுகின்ற நேரத்தில் அவங்களுடைய அதாவது டிரெஸ்ஸுகளால காதுகளை என்ன செஞ்சாங்க மூடிக்கொண்டார்கள் என்று அல்லாஹு தாலா என்ன செய்கிறார் சொல்லுகிறார் கேட்காமல் அவர்கள் அதை வைப்பதுதான் அவர்களுடைய இயல்பாக இருந்தது ரசூல் சல்லாஹூ அலுவலம் அவர்கள் கேட்பவர்களேசு முன்னிலையில் இருந்தார் மற்றவர்களுக்கு காது கொடுக்கிறதுல அலைஹி செல்லும் அவர்களை போன்று முன்னிலையில் நின்றவர்கள் இல்லை அதை முனாஃபக்குகள் எப்படி விமர்சித்தார்கள் என்று சொன்னால் எல்லாவற்றுக்கும் காது கொடுக்கக்கூடியவர் என்று சொன்னார்கள் யாருக்கு ரசூல்லாங்களுக்கு வரக்கூடிய அந்த வசனத்துல அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்பட்ட விமர்சனம் என்ன தெரியுமா அப்படின்னு என்ன எல்லாத்துக்கும் என்ன செய்வாரு காது கொடுப்பார் அல்லாஹுத்தாரா பதில் சொன்னா எப்படி பதில் சொல்கிறான்னு புதுனு ஹைரிலகம் உங்களுக்கு நல்லதாக வந்து முடியக்கூடியவைகளை கேட்கக்கூடியவர் அவர் கேட்பதெல்லாம் உங்களுக்கு நடவாகத்தான் வந்து என்ன செய்யும் அமையும் அப்படின்னு அல்லாஹுத்தாலாவே சில பொழுதுகளில் நபி அவர்களுடைய அந்த சமா கேட்டதை வந்து அல்லா கண்டிக்கிறான் அப் அல்லா அங்க நபியே அல்லாஹுத்தாலா உங்களை மன்னிப்பானாக லிமா அதி நீங்கள் ஏன் அவர்களுக்கு அனுமதி கொடுத்தீர்கள் என்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பழக்கம் என்னன்னா யாராவது வந்து ஒன்றை சொன்னால் அதை நம்புவார்கள் அவருடைய நம்பிக்கை கேட்ப உண்மைப்படுத்தி விடுவார் ஏதாவது முடிவெடுக்கிற விஷயமாக இருந்தாலே தவிர மற்றவர்களுக்கு பாதிப்பாக முடிகிற விஷயமாக இருந்தாலே தவிர அவர் சார்ந்ததாக இருந்தால் ரசூலுல்லாஹ் உண்மைப்படுத்துவார் அது ரஈஸுல் முனாஃபிகை முனாஃபிகின்ற தலைவர்கள் வந்து சொன்னாலும் ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க அவருக்கு அது அதேதான் அதை உண்மைப்படுத்தி அனுப்பி விடுவார்கள் அல்லாஹ் சொல்கிறான் அஃபல்லாஹு அன்க் அல்லா உங்களை மன்னிப்பானாக நீங்கள் ஏன் அனுமதி கொடுத்தீர்கள் என்று சொல்லுகின்ற அளவில் ரசூலுல்லா சலல்லா அலுவலம் அவர்கள் காது கொடுத்து கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் ஆயிஷா சொல்லு அவர்கள் சொல்லுகிறார்கள் அதாவது மிகவும் இலகுவான ஒரு மனிதராக ரசூலுல்லாஹி சலல்லாஹு அலி அவர்கள் இருந்தார்கள் நாங்கள் ஒன்றை விரும்பிவிட்டார் அதை அப்படியே ரசூல் சல அல்லா ஃபாலோ பண்ணி விடுவார்கள் அந்த அளவுக்கு நபியர்கள் மென்மையான மனிதராக இருந்தார்கள் எனவே அன்புள்ள சகோதரர்களே இந்த கேட்கக்கூடிய படக்கம் இருக்கிறதே அது அல்லாஹு அல்லாஹு அவர்களுடைய செவிப்புல்களிலே முத்திரை குத்தி விட்டான் என்று சொல்கிறான் யாரெல்லாம் மூன்று அதாவது தொடர்ந்து மூன்று ஹொத்துபாக்களை விட்டு விடுகிறார்களோ அவருடைய உள்ளத்திலே முத்திரை குத்த குத்தப்பட்டு விடும் அர்த்தம் என்ன கேட்டன் அதனாலதான் ஒரு ஹத்தீப் இருக்கிற நேரத்தில் இங்க கேட்கிற பழக்கத்தை ரசூல் சல்லா அலுவலம் சொல்லுகிறார்கள் நீங்க விளையாட வேண்டாம் அவர்களிடத்தில் அவர்கள் சொல்வதை கேளுங்க என்று ரசூல் சல்லா அலுவலம் சொல்கிறார் எனவே அன்புள்ள சகோதரர் இரண்டாவது இரண்டாவது அம்சம் நல்ல விஷயங்களுக்கு காது கொடுங்கள் நல்ல விஷயங்களை கேட்கின்ற பழக்கங்களை உருவாக்குங்கள் சில பொழுதுகளில் அது எமக்கு எதிரானதாக இருக்கலாம் நாம் விரும்பாததாக இருக்கலாம் நாம் வெறுக்கக்கூடியதாக இருக்கலாம் கேட்டு பழகுங்கள் நமக்கு எதிரான விஷயங்களை சொன்னாலும் கூட அமைதியை உருவாக்குங்கள் காரணம் அவர் சொல்லுவது பொய்யாக இருக்கலாம் அவர் சொல்லுவது பிழையாக இருக்கலாம் ஆனா அதை விட பெரிய பாவம் அவர் அறியாத ஒன்று அவர் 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 சொல்ற பாவம் பொய்யாக சொல்றதாக இருக்கலாம் ஆனால் அவர் சொல்லுவதை விட மோசமான ஒரு பாவம் நம்மிடத்துல என்ன செய்யலாம் இருக்கலாம் அதற்கான தண்டனையாக இதை என்ன செய்யலாம் இருக்கலாம் அதற்கான தண்டனையாக இருக்கலாம் யூசுப் அலி இஸ்லாத்திரை வரலாற்றுல படிக்கிறோம் புள்ளியை கொண்டு போய் என்ன செஞ்சா கிணத்துல போட்டாங்க யூசுப் இஸ்லாத்தை அதுக்கு பின்னால தாங்கள் செய்யவில்லை என்று அவர்கள் சொன்னார்கள் தாங்கள் செய்யவில்லை என்று சொன்னார்கள் அந்த இடத்திலே அவர்கள் அதாவது பொய்யர்களாக இருந்தார்கள் ஆனால் இரண்டாவது முறை எகிப்துக்கு போன நேரத்திலே அவர்கள் உண்மையிலே அந்த பிள்ளைகளை என்ன செய்யல பின்யாமியில எதுவுமே செய்யல அவர்கள் அவர்கள் நேர்மையாகத்தான் இருந்தார்கள் ஆனா குற்றச்சாட்டு வருது என்னது சென்று அதே வேலையை தான் நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க செய்திருக்கிறீர்கள் என்று சொல்றாங்க ஆனா அவர்கள் செய்யலை அவர்கள் செய்யவில்லை இப்படி அல்லாஹு தாலா என்ன செய்வாங்கன்னா நம்ம செஞ்ச ஒன்று மறைஞ்சிருக்கும் செய்யாத ஒன்றுக்கான குற்றச்சாட்டு வரும் சபி செய்ய எனவே அல்லாஹு தாலா நம்மளை என்ன செய்கிறான் சோதிக்கிறான் என்பது அர்த்தம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் எனவே இரண்டாவது அன்புள்ள சகோதரர்களே நல்ல செவியேற்பவர்களாக நல்ல செய்திகள் காதுக்கு வந்தா பொறுமைசாலிகளாக நம்ம இருக்க வேண்டும் ஆனா இந்த ஒரு விஷயத்தை இந்த கேட்கிறது நான் சொல்றேன் செவிமடுத்தல் என்ற பழக்கம் இந்த நேரத்தில் நீங்க செவிமடுக்கணும்னு நினைப்பீங்களாயிருக்கும் இந்த கொஞ்ச இந்த பயானம் முடிச்சுட்டு போய் யாராவது பக்கத்துல ஒரு அவருடைய ஏதாவது ஒரு விஷயத்த சொன்னா கூட நம்மளால ஒரு நிமிஷம் கேட்க இயலாது அதுக்கு நான் பல தடவை சொன்ன உதாரணம் தான் இந்த சோகங்களை சொல்லிக்கின்றது யாராவது உங்கள்கிட்ட ஒரு சோகத்தை சொன்னா உங்களால பொறுமையா கேட்கலாமா கேட்கவே முடியாது வைஃப் சொன்னாலும் சரி பிள்ளைகள் சொன்னாலும் சரி யார் சொன்னாலும் பொறுமை விஷயத்த சொல்லு அப்படி நான் விஷயத்த சொல்லுவோம் ஏன்னா நம்மளால கேட்க இயலாது அது ஒரு சுருக்கமா சொன்னாலும் சுருக்கமா சொல்லுவோம் சுருக்கமா சொல்றான் சுருக்கமா சொல்லணும் ஏன்னா எங்களால் அதுக்கு பொறுமையாக இருக்கேனா ஆனா நம்ம கதையை சொல்ற டைம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அல்லது எழுபத்தி ஒன்பது இருக்கும் என்று ஆரம்பிப்பேன் அவனுக்கு ஆண்டு முக்கியமும் இல்லை நீ சகாபியும் இல்ல வரலாறு சொல்றதுக்கு நீ பிறந்த டேட் அவனுக்கு தேவையும் இல்லை ஆனா மாதம் ரோடு நபர் எவரு இதெல்லாம் சொல்லுவோம் சாதாரண நபர்ல விசாரிப்போம் பாருங்க உங்களுக்கு அவரை தெரியுமா அபி தெரியாது அவர் அவருடைய தம்பி அவரை தெரியாது அவரையும் தெரியாது இந்த ரோட்ல இருந்து தெரியாது மூணும் தெரியாதுன்னு விட மாட்டோம் ஆனா அடுத்தவன் சொல்ற சந்தர்ப்பத்தில் எப்படி நடந்து கொள்வோம் என்றா சுருக்கமா சொல்லும் விஷயத்தையும் நடக்கிறது இல்ல இந்த சொல்லிக்கின்ற உணரணும் இந்த பலகீனத்தை சொன்னா அந்த நேரத்தில் என்ன அதை செஞ்சிருந்த கொள்வீர்கள் கேட்டலை நிறைய உருவாக்கும் நீ நினைக்க கூடாது இந்த இடத்துல பேசுவதால் மட்டும்தான் எங்களுக்கு பலன் கிடைக்கும் நினைக்க கூடாது வீதியில யாரோ போகின்ற ஒரு இடத்துல ஒரு வார்த்தை என்ன காதை திருத்திடும் வரலாறு அப்படித்தான் வரலாறு அப்படித்தான் அப்துல்லா மஸ்லமால் வரலாறு அப்படித்தான் நிறைய அறிஞர்களுடைய வரலாறுகள் வரலாறு அப்படித்தான் எல்லாமே சின்ன சின்ன செய்திகளால் வாழ்க்கைய தலைகளாக பிறண்டு மாற்றங்கள் வந்து நம்ம எங்க யாரோ செய்யக்கூடிய ஒரு வார்த்தையா நமக்கு உணர்வு வரும் நீங்க இவரால் பிரயோசனை இவரால நமக்கு என்ன தகவல் அணைப்போம் இல்லை அவரால் நமக்கு ஒரு தகவல் வந்து வாழ்க்கைய தலையிலாக என்ன செய்யுது மாறக்கூடிய பல கட்டங்கள் வரும் நம்ம கேட்க முடியும் யாராவது ஒரு சோகத்தை சொல்லிக்கின்றா இவர் என்ன செஞ்சிருந்தா கொஞ்சம் பொறுமையை கேட்கறது இல்ல அமைதியா இருந்துட்டே இருக்கிறது அவர் முடிக்கும் வரைக்கும் ஏன்னா இவர் இவருடைய சோகத்துக்குள்ள போயிடுவார் அவர் சொல்ற டைம்லயே இவர் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஞாபகம் முடிக்கும் வரைக்கும் இருப்பார் அவர் முடிச்சு முடிஞ்ச உடனே அந்த நீங்க சோகங்கள் பட்டுகிறீங்க அதெல்லாம் உண்மைதான் ஆனா நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க டபுள் சோகமாயிரும் அவரு யாருங்க அவர் கேட்டுட்டு பாரு நான் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி லட்சத்துல இருக்கும் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அப்ப இந்த மிடில் ஈஸ்ட் இப்ப நான் ஆரம்பத்துல வந்த இங்க எல்லாம் ரோடெல்லாம் எதுவுமே என்ன செய்யல அப்ப இருக்கையில என்று இந்த நாட்டுடைய அரசாங்க வரலாறுல இருந்து மம்பளக்கா உருவான வரலாறுல இருந்து அவருட சோகம் வர்றதுக்கு முன்கால அவர் நல்ல கேட்கக்கூடியவராக இருந்தா அவர் சபரா உட்கார்ந்துருப்பார் ஏ இனி இந்த நபரை என்ன வாழ்க்கையில நான் என்ன செய்யக்கூடாது சந்திக்க கூடாது என்ன கடைசி லெக்கா அல்ல லெக்காவுள்ள அசைர் கடைசி சந்திப்பாக இருக்க நினைப்பார்கள் என்ன காரணம்டா அதாவது ஒரு பே அடுத்தவர் பேசுவதை கேட்பது ஒரு சுமை அவன் தானே வந்தான் கேட்கறது சொல்றது அப்ப நீ கேட்க வேண்டியது தானே நீ போகலையே சபர இருக்க வேண்டிய சோகம் எல்லாருக்கும் தான் இருக்கு சோகம் எல்லாருக்கும் தான் அப்படி அவன் உன்னிட்ட எதிர்பார்த்தது என்னன்னா நீ கயிறு முஸ்தமியா இருக்கிற இந்த உலகத்துல மிகப்பெரிய ஆறுதல் நீ விளக்கம் சொல்றதல்ல சிறப்பா கேட்கற சிறப்பா கேட்கறது அப்புறம் நீ என்ன சொன்ன சோகத்தை முடிச்ச உடனே நீங்க இந்த ஒரு பாயிண்ட் சொன்னீங்களே அதுக்கு என்ன விஷயம் நடந்தது சொல்லலேடா இன்னும் கொஞ்சம் உள்ளது என்ன செய்யும் அவனுக்கு வெளியே வரும் அவனுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கும்

நமக்குரிய கவலை எல்லாம் நமக்கு சூழல் இல்லாம தூரத்துக்கிற முஸ்லிம்களை பத்தி தான் பாவங்க முஸ்லிம்கள் அங்கே கஷ்டப்படுகிறார்கள் அதான் இந்த பக்கத்தில் உள்ளவர்களுக்கு ஒரு சலாமும் இல்லை இல்லை இவன் முஸ்லீம் இல்லாத மரியாதையோட என்ன செய்யறது நடந்து கொள்வது நமது வாஜிபாத்துகள் எல்லாம் அப்படித்தான் அன்புள்ள சகோதரிகள் எனவே ரெண்டு இரண்டாவது விஷயம் கேட்டல் என்ற பழக்கம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல கொலிட்டியும் தான் நல்ல பண்பாடு நல்ல ஒரு சிறப்பான பண்பும் ஆனா அது இல்லை குறிப்பா இந்த பயிற்சி நீங்க வெளியிருந்தெல்லாம் ஆரம்பிக்க வேணாம் வீட்டிலிருந்தா முடிஞ்சா மனைவி பேசுவதை குழந்தைகள் பேசுவதை ஒரு பத்து இருபது நிமிஷம் கேளுங்க. விலக்கன் சொல்லவே வேண்டாம். இதெல்லாம் இத விலக்கன் சொல்லவே வேண்டாம். இதுதான் நான் சொன்ன விஷயத்தை திருப்பி திருப்பி வர்சக்கணக்குல சொல்லிடிகிறேன்னு சொல்ல வேண்டாம். கேட்டு பழகுங்க. அதே நேரம் கணவன் பேசுவதை கூட மனைவி கேட்டு தான் ஆகணும். நிர்பந்தல்ல கூட கேட்பாங்க அது வேற. ஆனா இப் கேட்டு பழக்கம் இருக்கற மிக சிறப்பான ஒரு பழக்கம் அது உருவாகிறீங்கன்னா உங்களுக்கு பல ஹைர்கள் ஒரு சம்போத சொல்லினா அப்துல்லா இவர வசனால் கஅரபி ரஹமத்துல்லாஹி அவர்கள் பெரிய ஒரு அறிஞர் அவர் வந்து மதீனாவை சேர்ந்த பின்னர் பசரா இருந்தார் அவருடைய வரலாற்றுல சொல்லப்படுகிறது அதாவது இது வரலாற்று செய்தே என்பதனால சொல்லுகிறேன் அவர் வந்து அவர் வீட்டுல நிறைய நண்பர்களோடு மிகவும் இரவு நேரங்கள்ல அரட்டை அடித்துக் கொண்டு நேரங்களை வீணாக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பழக்கம் அவர்கிட்ட இருந்தது இவர் வந்து ஒரு இடத்துல இருக்கிற நேரத்துல ஒரு அறிமாம் ஹஜாத் அவர்கள் வராது மக்கள் பெரும் கிரவுடா அவருக்கு பின்னால போறாங்க அவர் ஹதீஸ்களை அறிஞர் அவர் ஹதீத் கலை அறிஞர் இரண்டாம் நூற்றாண்டில் நடந்த சம்பவம் இது இவர் பார்த்துட்டு வெளியே வந்து ஹதீஸ் கலை அறிஞரும் என்றார் இவர் பக்கத்துல போறாரு போய் எனக்கு நீ எனக்கு ஒரு ஹதீத் என்ன செய்ய சொல்லுங்க சொல்ல மாட்டாங்க நீ ஹதீஸ் படிக்கிற மாணவர் அல்லையே உங்கள்கிட்ட நான் எப்படி சொல்றது அப்படின்னு சொல்லி ஒரு கத்தி எடுக்கிறார் ஹதீஸ் என்ன செய்யணும் சொல்லித்தான் ஆகணும் என்று சொல்றாரு அப்ப அவர் சொல்றாரு எனக்கு அபூ சொன்னார் உனக்கு வெட்கமில்லை என்றால் விரும்பியதை செய்து கொள்வார் என்று நசூர்லாயி சதல்லா அவர்கள் சொன்னார்கள் அவருக்கு இந்த ஹதீதை கேட்ட உடனே அவரோட உள்ளத்துக்குள்ள ஒரு வேதனை ஹதீஸ் அவர் சொல்லிட்டாரு ஆனா உபதேசம் என்ன செஞ்சிட்டாரு பண்ணிட்டார் கத்திய வீசுறார் வீசிய பின்னால போய் மனைவிட்ட சொல்றாரு இப்ப எனது நண்பர்கள் எல்லாம் வருவார்கள் அவர்களுக்கு இரவுணவெல்லாம் கொடுத்து நான் இல்லை அப்படி என்று சொல்லி அவர்களை அனுப்பிவிடுங்கள் என்று சொல்லிவிட்டு நேர இமாம் மாலிக் இருக்கக்கூடிய மஜ்லிசுக்கு போறாரு மதீனாவுடைய பள்ளி வாயிலுக்கு அவர்கிட்ட போய் மஜ்லிஸ்ல என்ன செய்கிறாரு உட்காருறாரு முப்பது வருஷம் இமாம் மாலிக் அவர்களோடு என்ன செய்தார்கள் இருந்தார்கள் மூத்தா மாலிக்கை அறிவித்த மிக முக்கியமான மாணவர்களின் ஒருவராக மாறினார்கள் அப்துல்லாஹிபின்லா அவர்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால் இம் மாலிகிடத்திலே கேட்கப்படுகிறது இஸ்மாயில் அப்துல்லாபின் கானபி இந்த ரெண்டு பேரிலும் உங்களுக்கு மிகவும் விருப்பமானவர் யார் என்று சொன்ன நேரத்தில் அப்துல்லா பின்லமால் கானபி எனக்கு மிகவும் விருப்பமானவர் என்று சொன்னார் மிகவும் இறையச்சம் உள்ளவராக அவர் இருந்தார் என்று சொல்றார் அப்ப அவட்ட கேட்டாங்க நீங்க வந்து இந்த ஒரு ஹதீதை மட்டும் தானே அறிவிக்கிறீங்க காரணம் அவர் மதீனாக்கு வந்த நேரத்தில் தான் இந்த ஹதீதை கேட்டாரு பின்னர் இந்த ஹதீதிகளை எல்லாம் படிக்க ஆரம்பிக்கிற நேரத்தில் போறாரு அன்புள்ள சகோதரர்களே ஒரே ஒரு வீதியில போற இடத்துல அவருக்கு சம்பந்தமே இல்லை சம்பந்தமே இல்லாத நேரத்தில் அவர் எதையோ கேட்க போனது அவரோட வாழ்க்கையில மிக பெரும் மாற்றங்களை என்ன செய்தது கொண்டு வந்து சேர்த்ததை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் இந்த மாதிரி நீங்க நினைத்து பார்த்தீங்கன்னு சொன்னா பல முகமதுல்லாவுடைய வரலாறு பல அறிஞர்களுடைய வரலாறுகள் சமா ஒரு வார்த்தை ஏ இஸ்லாத்தை ஏற்றவர்களுடைய வரலாறு நம்ம என்ன செய்யறோம் மத்திய இலக்கில் பலது படிக்கிறோம் எல்லாம் என்ன ஒரே ஒரு வார்த்தை ஒரே ஒரு வார்த்தை மூலம் இஸ்லாத்தை ஏற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் இருக்கிறார்கள் என்ற செய்தியை நம்ம பார்க்கலாம் எனவே இது மிக முக்கியமானது இந்த இரண்டாவது செய்தி மிக பிரதானமானது மூன்றாவது அன்புள்ள சகோதரர்கள் இந்த விஷயங்களை அடுத்தடுத்தது போகல அடுத்தது மறந்துட வேண்டாம் நல்ல மஜிரிசுகளில் உட்காருதல் நல்லவர்களோடு உட்காருதல் அங்க நீங்க வந்து சில வேளைகளில் கொஞ்சம் நகைச்சுவையாக வேறு வேறு கருத்துக்கள் எல்லாம் பேசி ஆனா நல்ல செய்திகளை விட்டு நீங்க என்ன செய்ய மாட்டீங்க ரசூல்லா அத்தர் வியாபாரி ஒரு உட்கார்ந்த அந்த வாசம் உங்களுக்கு கிடைக்காமல் இருக்காது நல்ல மஜிலிசுகள் அது உங்களுக்கு கிடைக்காமல் இருக்காது கேட்பதிலே நீங்க பத்தில் ஒன்று விளங்கி இருக்கலாம் முழுசா விளங்கல்ல என்றதெல்லாம் ஒரு குறையே கிடையாது முழுசா விளங்கவில்லை என்பதெல்லாம் ஒரு குறையே கிடையாது நாங்களும் அந்த இடத்துல இருந்து அதேதான் தான் இப்ப இங்க போன உரைகளிலும் நமக்கு அறவாசி தான் நம்மளாக இருந்தாலும் சரி ஆனால் நல்ல இடத்துல உட்காருங்க நல்ல மஜிரிசுகள் உட்காருங்க இரண்டாவது நல்ல செய்திகளை நீங்கள் இந்த உலகத்திலே மிகவும் சம்பந்தமே என்று நினைக்கக்கூடியவராக இருந்தாலும் கொடுங்கள் அவர்கள் உங்களுக்கு ஒரு உபதேசம் என்ன செய்யலாம் இருக்கலாம் என்பதை மறந்துவிடக் கூடாது